ஹை வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தல அஜித்தோட good bad ugly படத்தோட வில்லன் யாருங்கிறது குறித்த ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிராக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? மகிழ் திருமேனி இயக்கத்தில் தல அஜித் நடிப்பில் விடாமுயற்சி படத்தோட படப்பிடிப்பு இப்போ இறுதிக்கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கு. இந்த படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு அஜர்பைஜானில் வச்சு நடக்க இருக்கிற நிலையில் விடாமுயற்சி படமும் இந்த வருட இறுதிக்குள்ளே திரையரங்கில் வெளியாகிடும். இந்த படத்துக்கு அப்புறமா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவன தயாரிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் தல அஜித் நடிக்கிற படம் தான் good bad ugly. இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைக்கிற நிலையில் இந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகளும் இப்போ விறுவிறுப்பாக நடந்துட்டுருக்கு. மார்க் ஆண்டனி வெற்றிக்கு பிறகு ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் தல அஜித் முதன்முறையாக நடிக்க இருக்கிறதால இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, good bad ugly படம் பார்த்தீங்கன்னா 3 காலகட்டத்தில் நடக்கிற ஒரு படமாக உருவாக இருக்கிறதா கூறப்படுது. இந்நிலையில் இந்த படத்தில் பிற நடிகர் நடிகைகளை தேர்வு செய்கிறதுக்கான வேலைகளும் இப்போ நடந்துட்டு வருது. அதன்படி இந்த படத்தோட வில்லன் யாருங்கிறது குறித்த ஒரு தகவல் வெளியாயிருக்கு. வில்லன் கெட்டப்புக்கு முதல்ல அவங்க மனசில் தோணுனது பாபி தியோல் தான். பேன் இந்தியா படமாக வெளியான அனிமல் படத்தில் அவரோட ஆக்டிங் அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருக்கும். அதை தொடர்ந்து அவர் கங்குவா படத்துலையும் வில்லனாக நடிக்கிறாரு. அதனால் அவரை சூஸ் பண்ணாங்க. இருந்தாலும் தொடர்ந்து அவரையே வில்லனாக பார்க்கும்போது ரசிகர்களுக்கு என்னடா இவரை விட்ட ஆளே இல்லையான்னு போர் அடிச்சிடக்கூடாதுன்னு இப்போ வேற ஒரு மாஸ் ஹீரோவை வில்லனாக சூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பிரபல பாலிவுட் நடிகரான ரன்வீர் சிங் தான் good bad ugly படத்தில் வில்லனாக நடிக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ரன்வீர் சிங் பற்றி சொல்லவே வேணாம், அவரோட ஆக்டிங் வெறித்தனமாக இருக்கும். அதுலேயும் 2018 வெளியான பத்மாவத் படத்தில் சுல்தான் அலாவுதீன் கில்ஜியா நடித்து மிரட்டியிருப்பார். Ranveer Singh good bad ugly படத்தில் தல அஜித்துக்கு வில்லனாக நடிக்கிறது உறுதியாயிடுச்சுன்னா அந்த கதாபாத்திரமும் செம வெயிட்டாக தான் இருக்கும். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம்.